Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை இப்போது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 24வது வசனம். இந்த 31வது சங்கீதத்தில கடைசி வசனம் 24வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. ஆண்டவர் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கும் உங்களுக்கு அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் தாங்க இந்த காரியத்தை செய்ய முடியும், அவரை தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா நீங்க? நிச்சயம் நீங்க தான் பாக்கியவான்கள். அந்த காரியம் இந்த மாதத்திலே நடைபெற போகிறது. ஆண்டவர் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கும் உங்களுக்கு அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உங்கள் உள்ளத்தை வலிமையோடும் உறுதியோடும் இருக்க செய்வார். பயம் வேண்டாம், நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் அவரையே நம்பியிருக்கிறபடினாலே இந்த மாதம் மகிழ்ச்சி மாதமாக அமையும். இந்த நாள், இந்த மாதத்தில நீங்க என்னெல்லாம் ஆண்டவரிடத்துல ஜெபத்துல கேட்டிருக்கிறீங்களோ இந்த 1ஆம் தேதியிலிருந்து அது எல்லாமே இந்த மாதத்துல தேவனாகிய கர்த்தர் அதை உங்களுக்கு செய்து கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். திடமனதாய் இருங்கள், ஸ்திரப்படுத்துவார். இந்த ரெண்டு வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா, திடமனதாய் இருங்கள் அப்படின்னா உங்களை வலிமை உள்ளவர்களா, உங்க இருதயம் எப்பவுமே பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு காரியம் நடந்துச்சுனாலே மனம் சோர்ந்து ஒண்ணுமே முடியாம இருந்துருவோம், என்ன செய்வது என்று திகைச்சு நின்றுடுவோம். ஆனா நீங்க அதே தேவனிடத்துல ஜெபத்துல சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும், ஒரு அமைதி உண்டாகும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். ஏனென்றால் ஜெபத்தை கேட்கிறவர் நிச்சயம் கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களை உறுதியோட இருக்க செய்வார். இருதயம் உறுதியா இருக்கணும், கர்த்தர் மேல உறுதியான நம்பிக்கையா இருக்கணும். அந்த காரியத்தை ஆண்டவர் நிச்சயம் வாய்க்க செய்வார். அதுதான் இந்த வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று தாவீது இந்த வார்த்தை எவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் மத்தியில ஆண்டவரையே நம்பியிருந்தபடினாலே எல்லாவற்றிலும் தாவீதை மீட்டு ரட்சித்து காப்பாற்றி அவரை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாற்றினார். அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவரை நம்பி இருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நிச்சயம் இந்த மாதத்திலே உங்களை நடத்துவாராக. நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வாதத்தோடு பலத்தோடு சுகத்தோடு நடத்துங்க. அவருடைய இருதயங்கள் சோர்ந்து விடாமல் ஆண்டவரே எல்லாவற்றிலும் உறுதியோடும் வல்லமையோடும் இருக்க செய்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய எல்லா ஜெபத்திற்கும் பதில் தாங்க, தேவைகளை சந்திங்க. இந்த மாதத்துல பலவீனத்தோடு வைரஸ் காய்ச்சல் அங்கங்க பரவி கொண்டிருக்கிறதப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த வைரஸ் காய்ச்சல் தொடக்கூடாது. இந்த ரத்த கோட்டைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். தேவன் தாமே நீர் அப்படி செய்கிற தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
God bless you. Praise the Lord. Praise the Lord.